செஞ்சிக்கோட்டை கட்டிய காலம் பன்னெண்டாம் பதிமூணாம் நூற்றாண்டுகளில் கட்டியவர் ஆனந்த கோன் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது. பிறகு கிருஷ்ணன் கோன் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது ஆயிரத்தி இருநூத்தி எழுபது. பிறகு கோனேரி கோன், அதற்கு பிறகு கோவிந்த கோன், அதற்கு பிறகு வலியன் கோன் அல்லது புலியன் கோன் என்ற பெயரை பயன்படுத்தலாம். பிறகு விஜயநகர பேரரசு கிருஷ்ண தேவராயர் செஞ்சி கோட்டை இருநூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்தார். அந்த காலகட்டத்தில் தான் கோவில்கள், கல்யாண மண்டபங்கள், குளங்கள் என்று பல்வேறு கோட்டைகளை விரிவுபடுத்தி பிரம்மாண்டமாக கட்டியவர் கிருஷ்ணதேவராயர். ராஜபுத்திர வம்சத்தைச் சேர்ந்த தேசிங்க ராஜா சிற்றரசராக செஞ்சி கோட்டையை ஆட்சி செய்தார். அவர் முகலாயர்களால் மிகவும் தாக்கி கோட்டையை கையகப்படுத்தினர். ராணிபாய் ராணிப்பேட்டையில் உடல்கட்டை ஏறினார். டெல்லி பீஜப்பூர் சுல்தான் செஞ்சி கோட்டையை கையகப்படுத்தினான். பிறகு சத்ரபதி வீர சிவாஜி பீஜப்பூர் சுல்தானிடமிருந்து செஞ்சி கோட்டையை காப்பாற்றியதாக கூறப்படுகிறது.